Hi, hello. Hi, வணக்கம். உங்க தலைவரா? அவங்க வாக்கிங் கூட்டிட்டு போயிருக்காங்க குட்டீஸ. சாப்பிட்டாச்சா? ஹாய் சந்தோஷ், ஹாய் அகில். என்ன சிப்பு? நான் நல்லா இருக்கேன் சந்தோஷ். நீ எப்படி இருக்க? சாப்பிட்டியா? ஹாய். ஹாய் மகிழ், வாங்க. நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க சந்தோஷ்? சாப்பிட்டியா? அகில், என்ன சாப்பிட்டீங்க? இந்த ரெட் கலர் ஷால் அப்படி இருக்கு சந்தோஷ், ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா காட்டுது. ஹாய் வேலன். சம்பர், ஹாய். நல்லா இருக்கேன் மகிழன். சாப்பிட்டாச்சு. இன்னைக்கு வந்து தக்காளி குழம்பு வித் முட்டை உடைச்சு ஊத்தி வைப்போம் இல்லையா? தக்காளி குழம்பு. பெயிண்ட் பண்ணிருக்கணும். ஷால் பறக்குது காத்துல. காத்து மேல, காத்து கீழே அப்படின்னு காத்துல பறக்குது. ஹாய். ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. பிடிச்சவங்க ஜாயின் பண்ணலாம். ஜாயின் பட்டன் இருக்கு. இந்த லைவ் ஃபர்ஸ்ட் லைக் போட்டுருங்க. மாமா இப்பதான் வாக்கிங் கூட்டிட்டு போயிருக்காங்க சந்தோஷ். வாங்க கமல் தலைவரே, எதுக்கு சிரிக்கிறீங்க தகப்பனே? நான் வேற யாரும் இல்லை.
வரல மகிழன், வர்றதில்ல. இப்போ வந்து அவங்க வீட்ல விநாயகர் வச்சிருக்காங்க. ஸோ அதனால நிறைய வர. ஹாய் ஐஷு சிஸ்டர். ஸோ அவங்க வீட்ல ஒர்க்கா இருக்காங்கன்ட்டு ஒரு எப்படியும் வந்து இந்த வீக் வரமாட்டேன்னு தான் சொன்னாங்க. தேர்ஸ்டே வந்தா வருவேன், இல்லைன்னா நெக்ஸ்ட் வீக் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா விநாயகர் வச்சிருக்காங்க வீட்ல, பூஜை பண்ணணும்னு சொன்னாங்க. ஸோ வரல, லாஸ்ட் ஒன் வீக்காவே வரல. வாக்கிங் போயிருக்காங்க கமல் டாடி. தகப்பனே, தந்தையாரே. ஹாய், ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்களாம் ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணவங்க ஷார்ட்ஸ் அண்ட் வீடியோஸ் ரீல்ஸ்க்கு லைக்கை போட்டுருங்க. மறக்காம சப்போர்ட் பண்ணிட்டு போங்க. தினேஷ், சாப்பிட்டேன் பிரதர். ஆமா, பூமியில் ஒருவன் எஸ். ஐசு சிஸ்டர் இருக்கீங்களா, போயிட்டீங்களா? Thank you so much Dinesh brother, thank you. அப்படியா அகில்? கண்டிப்பா சொல்றேன் மகிழன், கண்டிப்பா சொல்றேன். சாப்பாடு கொடுத்துட்டு தான் கூட்டிட்டு போயிருக்காங்க. மாதவன், சும்மா வேலன். தந்தையாரே, ஏன் தந்தையாரே, மகள் அழகா இருக்க கூடாதா? என்ன கேள்வி இதெல்லாம்? ஓம் நம சிவாய சூர்யா. போயிட்டு வாங்க சாமி. ஐ சிஸ்டர், வாங்க. வரல அவங்க. நான் வந்தா கண்டிப்பா நீங்க கேட்டதை நான் சொல்லிடுறேன். நீங்க கவலையே படாதீங்க. நெக்ஸ்ட் வீக் வாங்க. Thank you இதயம், இதயம் பிரதர். வாங்க, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நமஸ்தே. சிவ சிவா.
இல்ல, லேட்டானா ரொம்ப லேட் ஆகுதுல்ல. ஸோ இப்பத்துலேருந்தே ஸ்டார்ட் பண்ணணும்னு உட்காந்துருக்கேன். அப்புறம் தூக்கம் வரும்போது சாஞ்சிடலாம்ல. வாங்க மோகன் பிரதர், வணக்கம். அர்ஜுன் அருண்ராஜ் ஹாய். சாப்பிட்டேன் இதயம் பிரதர். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? ஏதோ இல்ல சூர்யா. அகத்தின் அழகு முகத்துல தெரியுமா? ஹாய். குரூப் ஆஃப் மன்னார் டிஃப்ரெண்டாக இருக்குது. ஹாய். மதியம் ஏன் சிஸ் பயந்து பயந்து நீங்க? இல்ல இல்ல அகில், அப்படி இல்ல. குட்டி இருந்தா குழந்தை இருந்தாளா அவ டிஸ்டர்ப் ஆவான்னு வேற ஒன்றும் இல்லை. அவ்வளோவா அவங்கெல்லாம் யூடியூப் போஸ்ட் இதெல்லாம் அவங்க விரும்ப மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிக்காது. ஆமா, அவ்வளோவா பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது. அவங்க அவ்வளோவா அதை யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால தான். ஹாய் அப்பு. ஹாய் இளையராஜா.
பாப்பா குட்டி குழந்தை, இப்பதான் 1.5 வயசா. ஆமா, என்னாச்சு? சொல்லுங்க இதயம் பிரதர். Okay, okay. அதுக்கு என்ன பண்றது? மாமா பொதுவா இந்த வீட்ல இருக்க குட்டீஸ விட்டுட்டு எங்கேயுமே வரமாட்டாங்க. ஃபங்ஷன்னாலும் வரமாட்டாங்க, அம்மா வீட்டுக்கு வரமாட்டாங்க, எங்கேயும் வரமாட்டாங்க. எங்கனாலும் நான் தான் போவேன். கூட்டிட்டு வருவாங்க. கூட்டிட்டு வந்து வாசலோட விட்டுட்டு வந்துருவாங்க. ரிட்டர்ன் வந்து பிக் பண்றதுக்கு வருவாங்க. டிராப் அண்ட் பிக்கப் தான். அவங்க வரமாட்டாங்க. அப்படியே வந்தாலும் தண்ணி குடிச்சிட்டு, ஒரு காஃபி, டீ குடிச்சிட்டு வந்துருவாங்க. நானாச்சும் கொஞ்ச நேரம் இருப்பேன், அவங்க இருக்க மாட்டாங்க. ஓடிடுவாங்க. அந்த தேவதை அவங்க வீட்லயே விட்டுட்டு வந்தாச்சு. நான் எப்படி கூட்டிட்டு வர முடியும்? சூர்யா. ஹாய், ஹலோ சரவணன், எப்படி இருக்கீங்க? GK, thank you so much. Thank you. சாப்பிட்டேன் பழனிவேல், நீங்க? உங்க வீட்டுக்கு வரணுமா இளையராஜா? சரி, கூப்பிட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம் பிரதர். ஹாய் மண்டபத்திரம், எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? பொதுவா பார்த்தீங்கன்னா, இன்னொருத்தர் கூட சண்டை போட்டு ஜெயிக்கிற அளவுக்குலாம் நான் ஒர்த் இல்லை. அந்த மாதிரிலாம் ஆள் கிடையாது. சண்டைக்கெலாம் போக மாட்டேன் ஃபஸ்ட்டு. செகண்ட் வந்து நீங்கள் கேட்குற மாதிரி மலையாளமோ இல்லை வேற கன்னடாவோ அந்த மாதிரி லாங்குவேஜ் விட்டு நான் நம்ம லாங்குவேஜில் இருக்கவங்கிட்டே சண்டைக்கு போக மாட்டேன். நான் ஏன் லாங்குவேஜ் விட்டு லாங்குவேஜில் போய் சண்டை போட போகிறேன்? ஏய் அகில், போகிற மெம்பராக சேர்ந்துருக்கியா? வாவ், பாடுறா பாடுறா. Anyway, thank you. எங்கே போனேன்? இங்கே தான் இருக்கேன். எங்கே போகிறேன் அக்கா? இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருப்பேன். Thank you Akhil. Vicky hi. Velmurugan hi.
Hi Vijayaraj, hi, hello. ID பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க. ஜாயின் பட்டன் இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. డాడీమా, నాకు ఒక రెండు సేఫ్టీ పిన్ తీసుకొని వచ్చి ఇస్తావా? ఎక్కడ ఉంది తెలుసా? నివియా బాక్స్ ఉంటుంది. రెండు, ఒకటిలో క్రీమ్ ఉంటుంది, ఒకటిలో పిన్, సేఫ్టీ పిన్ అని పెట్టు రెండు. ஹாய். உங்களுக்கும் மாமாவுக்கும் நேற்று என் இன்ஸ்டால போஸ்ட்டுக்கு லைக் போட்டுருங்க. பாவம் அந்த மனுஷன். இது லைக் போட்டதுக்காக ரெண்டு. ராம் కొంచెం కొంచెం వస్తుంది. డాడీమా, ఇక్కడ రాయే, కొంచెం రా. దీంట్లో ఇది పెట్టు. ఇంకొకటి మా. వదిలే, వదిలే.
என்ன ஒரே மயான காட்சி அளிக்குது. நம்ம லைவ் தானா? நம்ம லைவ்ல எப்பயும் இப்படிதான் இருக்கும்ல. அகில் இருக்கியா? விழமாட்டேன், விழமாட்டேன். நான் ஏன் விழ? வரட்டும், வரட்டும். வரட்டும், வரட்டும். இன்னைக்கு அடிக்கிற அடியில தோர தப்பட்டைகள் கிழிந்து தொங்க வேண்டாமா? என்ன ஒரு ஆளையும் காணும், ஒரு கமெண்ட காணும். என்னப்பா இப்படி பண்றீங்களேப்பா? இன்னைக்கு 11 வந்துருச்சு. ஓ, 100ஆ? நான் 10ன்னு புரிஞ்சுக்கிட்டேன். இதுல வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை. இல்லைங்க, வியூவே இல்லையே, அப்புறம் எங்க? ஆனாலும் நோக்கு இவ்வளவு இவ்வளவு ஆசை ஆகாது. வணக்கம் சிட்டு. சரி சாமி, போயிட்டு வாங்க சாமி. சாமியும் போயிட்டு வாங்க. வணக்கம். வடக்கமா? ஓ, அவர் போட்ட வணக்கம்க்கா? நம்ம அதை அப்படி பார்க்கக்கூடாது, வணக்கம் தான் பார்க்கணும். சுப்பிரமணி ஹாய், நல்லா இருக்கேலா? லைக் போடுங்கோ.
எல்லாரும் நல்லா இருக்காங்க சக்கரை. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். சுப்பிரமணி, நீங்க எப்படி இருக்கீங்க? நீங்க லைக்கை போட்டீங்கன்னா, ஐடியா ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டீங்கன்னா I'm so happy ஆயிடுவேன். மன்னவா தென்னவா என்னப்பா போட்டிருக்கீங்க? ஏதோ போட்டிருக்கீங்கன்னு புரியுதானே, என்னன்னு தான் புரியல. ஒன்றும் புரியலையப்பா. சிஸ், நாளைக்கு நீங்க தெரியல எனக்கு. சாட்டர்டே நைட்டு போகலான்னு நான் இப்போ சொல்லி வச்சிருக்கேன். ஏன்னா சண்டே எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது. ஸோ அதனால் எனக்கு இந்த வீக் போக முடியாது. அது ஜேகேக்கு தெரியாது. ஜேகே வந்து நான் வரேன்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. இன்னும் நான் சொல்லலை ஆக்சுவலாக போகிறேன்னு சொல்லி வரேன்னு. எனக்கு சண்டே ஆல்ரெடி ஒர்க். நான் ஏன்னா வீக் ஃபுல்லாகவே ஒர்க் இருக்குது, ஏதாவது வேலை இருந்துகிட்டே இருக்கு. என்னால் பண்ண முடியாது. சண்டே ஒரு நாள் தான் ஃப்ரீயாக இருப்பேன். அந்த சண்டே தான் மற்ற வேறு ஏதாச்சும் வெளியில் போகிற வேலையாக இருக்கட்டும். நான் சொன்னேன்ல லேண்டு கொஞ்சம் ஒர்க் இருக்குன்னு, அந்த அந்த ஒர்க்காக கொஞ்சம் சண்டே தான் நாங்கள் போவோம் மோஸ்ட்லி. ஸோ அதனால் நிறைய இருக்குது. என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. இதில் வேற ஏதோ நான் என்னோட வீட்டு பக்கமாக இருந்தால் கூட ஒரு ஒரு 2.5 ஹவர் படம் பார்க்கணும். ஒரு அரை மணி நேரம் செலவு பண்ணி, இல்லை ஒரு மணி நேரம் செலவு பண்ணால் பரவாயில்ல. பட் இங்கேருந்து கோயம்பேடு வரைக்கும்லாம் போய் அது ரொம்ப எனக்கு சரி வராது. அது வேற இருக்கு. Natraj, thank you so much like போட்டதுக்கு. அண்ட் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஆமா ஆமா, தெரிஞ்ச அதேதான். தெரியாது. முந்தா நேத்து நைட்டு சொன்ன சும்மா ஒரு பேச்சுக்கு, நான் வந்தாதான் வருவேன் ஜேகே, நான் இல்லாட்டி வரமாட்டேன், நீ அண்ணாவை கூட்டிட்டு போன்னு சொன்னதுதான். சொல்லாம கொள்ளாம ஓடி போயிட்டானே பயப்புள்ள. பின்னும் கால் புறவில் அடிக்க ஓடோடி விட்டான் ஐயா அப்படின்னு ஓடிட்டான். ம். என்னடா நியாயம்?
சாப்பிட்டேன் நட்ராஜ். சக்கரை, நீங்க என்ன சொல்ல வரீங்களோ போய் விட்டுருங்க. உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படியே வச்சுக்கோங்க. ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது. சரியா விடுங்க, ஃப்ரீயா விடுங்க. பிளர்ரா ஃபோட்டோ கை ஷேக் ஆகுது. அப்பா. Hi Kishore. Hi Ajay. Hi Balaji. கால் வந்துச்சா? கால் பேசிட்டு இருந்தேன்.
யாருக்கு அந்த கமெண்ட்? கேள்வி எனக்கா? நோக்கு தான் வயசாயிடுத்து.